அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 19ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 3ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு தேய்பிறை பிரதோஷமும் வந்து இருக்குது. வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை நம்ம சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள், கடன்கள் எல்லாமே தேயக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு இந்த நாளை வந்து சொல்லலாம். வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷம் மிக மிக சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் பிரதோஷ காலம்னு சொல்லக்கூடிய மாலை 4:30லேருந்து 6 மணிக்கிடையே உள்ள நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சிவாலயம் சென்று சிவபெருமான் தரிசனம் வந்து செய்யுங்க. இல்லைன்னா வீட்டிலேயே அந்த நேரத்தில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய மிளகு பரிகாரம் குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அதில் மிளகு பரிகாரம் மட்டும் இல்லைங்க, நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய பரிகாரம் குறித்தும் சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து செய்யுங்க. தீரவே தீராதுன்னு நினச்ச எல்லா விதமான கஷ்டங்களும் இதை ஒரு முறை செஞ்சீங்கன்னாவே தீரும். அதன் பிறகு நான் சொல்லாமலேயே நீங்கள் மற்றவர்களுக்கெல்லாம் இதை சிபாரிசு பண்ணுவீங்க. அந்தளவுக்கு இது உங்கள் வாழ்க்கையில் வந்து அற்புதம் நடத்தி தரும். நான் வந்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. அது மட்டும் இல்லாமல் மகாலய அமாவாசையை முன்னிட்டு எந்தெந்த காய்கறிகள் வந்து சமைக்கணும், எதெல்லாம் வந்து சேர்த்துக்கவே கூடாது, அவசியம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, செய்யவே கூடாத விஷயங்கள் என்ன என்பது குறித்து தனிப்பதிவு நம்ம சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா மாலை 4:30லேருந்து 6 மணிக்கிடையே உள்ள அந்த பிரதோஷ வேலையில் செய்யக்கூடிய பரிகாரம் தான். இதை வந்து ஆஃபீஸில் இருக்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்கன்னு யார் வேணுமானாலும் செய்யலாம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இந்த நேரம் மட்டும் முக்கியம். அந்த 1.5 மணி நேரத்துக்குள்ளே எப்போ செஞ்சீங்கன்னாலும் ஓகே தான். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை 2 முறையில் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஒன்று வந்து நீங்கள் எழுதலாம், இல்லைன்னா வாய் வழியாக வந்து சொல்லலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். இப்போ ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு என்ன கோரிக்கையை வந்து நிறைவேறணுமோ அதை முதல்ல நீங்கள் சிவபெருமானையும் நந்தி பகவானையும் மனதுக்குள்ளே நினச்சிட்டு வேண்டிக்கோங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அமௌண்ட் இருந்தால் உங்களோட பிரச்சனை தீரும் அப்படிங்கும்போது எனக்கு ஒரு 30 லட்சம் பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையை முன்வைங்க. கடன் பிரச்சனை தீரணும்னா கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இப்படி எது உங்களுக்கு பிரச்சனையோ, எது சீக்கிரம் தீரணும்னு நினைக்கிறீங்களோ அதை வாய் வழியாவோ இல்லை மனசுக்குள்ளாரையோ வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லும்போது உங்கள் முன்னாடி வந்து கடவுளே இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணணும், வெளிப்படுத்தணும். சரிங்களா? உணர்வுகளால் தான் இறைவனை வந்து அடைய முடியும். அதனால் நீங்கள் உங்கள் முன்னாடி கடவுள் இருக்கிற மாதிரி நினச்சிட்டு எனக்கு இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு மனதார வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை நீங்கள் சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் கிடையாது, எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லலாம். ஒரு எண்ணிக்கை கணக்குன்னு வச்சுக்கிட்டோம்னா நீங்கள் அந்த எண்றதுல தான் கவனமெல்லாம் செலுத்துவீங்க. அதனால் நமக்கு வந்து நல்ல பலன் வந்து கிடைக்காது. அதனால் அப்படியே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி கண்ணை மூடி சொன்னீங்க அப்படின்னா போதும். நீங்கள் இப்போ சொல்ல வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டானது உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். Nandi magic on, Nandi magic on, Nandi magic on. இது குறித்து நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் இப்படி தனித்தனியாக சொல்லணும், பொறுமையாக சொல்லணும். எழுதுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா கேபிட்டல் லெட்டர் தான். சுவிட்ச் வேர்டு எழுதும்போது கேபிட்டல் லெட்டர் தான் எழுதணும். இப்போ நான் எப்படி எழுதியிருக்கேனோ அதே மாதிரி வந்து நீங்கள் கேப் விட வேண்டிய இடத்துல கரெக்டாக கேப் விட்டு கேபிட்டல் லெட்டர் யூஸ் பண்ணி எழுதிக்கோங்க. எழுதினவங்க இந்த பேப்பரை என்ன பண்ணலாம் அப்படின்னா வீடு பூஜை அறையில் வச்சுக்கலாம், இல்லைன்னா பீரோவில் கூட வச்சுக்கலாம். இப்போ கோவிலில் நாங்கள் இருக்கிறோம், அங்கேருந்து இந்த நந்தி மேஜிக் ஆன சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லலாம், அதுலேயும் எந்த தவறும் கிடையாது. இருந்தாலும் நம்ம கோவிலில் இருக்கிறோம் அப்படிங்கும்போது ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஓம் நந்தீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து சொல்லலாம். சரிங்களா? அது வந்து உங்களுடைய விருப்பம்தான். என்ன பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்கெல்லாம் இது மாதிரி மந்திரம் சொல்கிறதுக்கு தயக்கம் காட்டுவாங்க இல்லையா, அதுக்காக தான் இந்த சுவிட்ச் வேர்டு வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஏற்கனவே நான் காலையில் பதிவு சொன்ன மிளகு பரிகாரத்தையும் செஞ்சு இதையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதிகப்படியான பலன்கள் தான் கிடைக்கும். இல்லைன்னா ரெண்டில் உங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ அதையாவது செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.